ஒரே ஒரு குழந்தை சீராளன் என்று சொல்லக்கூடியவன். அந்த பெண்ணான அந்த ஒரு விரதம் எடுத்துக் கொண்டார்கள். நான் கட்சிக்கலாமா? அப்படி அந்த குழந்தையானது தனி பருவமடையும் முன்னே 5 வயது சிறுவனாக பாடசாலையிலே இருக்கிறது. அந்த இடத்துக்கு இவர் போறார். என்ன அவதாரத்துல அவரை சோதிக்க வேண்டும் என்பதற்காக போகிறார். சோதிக்கணும்னா எப்படி சோதிக்கணும்?
ஜங்கமராக செல்கிறேன்.
ஆஹா, சன்னியாசி கோலம் சங்கம வேஷம். இவன் எப்பவுமே பிச்சைக்காரன் தான்.
எங்க அமர்ந்தம் தெரியுமா?
இந்த சுடுகாட்டுல உடுக்கடிச்ச பையன்றாங்களே இவன் தான்.
ஆத்தி மரத்தடி.
அப்படி நீ அப்படி அந்த இடத்திற்கு சென்று நீ அமுது படைக்க வேண்டும் என்பதற்காக என்று சொல்லுகிறார். அப்படி சொன்னதும் அந்த அம்மையாரானவர் ஒரு பரதேசிக்கு அமுது படைக்க வேண்டுமே தினந்தோறும், இன்னைக்கு யாரும் வரல, இதோ வந்துட்டாருன்னு சொல்லிட்டு அமுதை எடுத்து கொண்டு வருகிறார்கள். அம்மா, நீங்கள் கொடுக்கும் அமுதை நான் ஏற்றுக்கொள்ளுகின்றேன். ஆனால் இப்படி அல்ல, நான் கேட்பதை நீங்கள் கொடுத்தால் நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன் அப்படின்னு சொல்றாரு. அவங்க தினந்தோறும் ஒரு பரதேசிக்கு அமுது படைக்கிறேன் என்று விரதம் ஏற்றிருக்கிறார்கள். அது வந்து மாறக்கூடாது. அவங்க என்ன பண்றாங்க, சரி என்னிடம் இருப்பதை கேளுங்கள். அந்த அம்மா உஷாரா கேட்கிறாங்க, சொல்றாங்க, என்னிடம் இருப்பதை கேளுங்கள் தருகிறேன், நான் உன்னிடம் இருப்பதை தான் கேட்கிறேன் என்று இவரு உறுதியா சொல்றார். அந்த நேரத்திலே எனக்கு என்ன தெரியுமா வேணும், சத்தியம் செய்து கொடு என்று கேட்கிறார். சத்தியமா தரங்க, என்னாண்டு இருக்கிறத கேளுங்க. ஆஹா, எனக்கு பிள்ளைக்கறி வேண்டும். குழந்தை கறி, பிள்ளை 5 வயசு குழந்தையா இருக்கணும். அந்த குழந்தைய தாய் தான் தலையை பிடிக்கணும், தந்தை தான் சிரத்தை அறுக்க வேண்டும்.
தாய்க்கு தலைமகனாக இருக்கணும்.
பார்த்தார்கள், இது ஏதோ சூதாக தெரிகிறது. சரி, நடப்பது நடக்கட்டும், நம் விரதம் இன்று நடக்க வேண்டும், இவர் கேட்டதை நான் தருகிறேன் என்று சொல்லி சரி அப்படி தரங்க. முக்கியமான ஒன்று, நான் குழந்தையை கேட்கிறேனே, அந்த குழந்தையா இருக்கும் போது கண்ணில் தண்ணி வரக்கூடாது. தண்ணி வந்தாக்கா ஏர்வையற்றதாக போய்விடும். பார்த்தா அழறது கூட இவர் அந்த இடத்தை விட்டு கொடுக்கல. பார்த்தார்கள், தன் குழந்தையாக விளங்கக்கூடிய அந்த குழந்தையை போய் பாடசாலை தான் அழைத்து வராங்க. மகனே சிராளா, வாடா கண்ணி, கோவானது பசுவை தேடி வருவதை போல் ஒரு பசுவை தேடி கண்குட்டி ஓடியாது, அது வெறும் ஓடியாது. அந்த குழந்தை ஓடி வந்த குழந்தை அம்மா என்ன வந்து கேட்கிறது. அழைத்து சென்று தோட்டத்தை வாழையில தோட்டத்துக்கு வாழை தோட்டத்துக்கு அழைச்சு போய் அந்த குழந்தைய தாய் தான் தலையை பிடிக்கிறா, தகப்பன் சிரத்தை இருக்கிறான். தாயார் தலை பீடிக்க
தாயார் தலைய பெருக்க
தாயானவன் தலைபாகத்தை பிடிக்க தந்தையானவன் கரத்தை அறுக்கிறான். இது எல்லாத்தையும் அறுத்தாங்க. கண், மூக்கு, காது, செவி இது எல்லாம் ஒண்ணு பின்னப்படாம பழுதுபடாம சமைத்து வைக்க வேண்டும் என்று அந்த அம்மா எடுத்து போனாங்க. எல்லாத்தையும் அறுத்து சமைக்கிறாங்க. சமைத்து தலைவாடை இலை பாராட்டி
தலைவாழை இளவரக்க
தன் மகனை அப்படி தன் மகனை தலைவாரி இலை போட்டு சாமி சாப்பிடுங்க, சோகத்தை மடியிலே சுமந்து கொண்டு இந்த அம்மா எதுவும் காட்டிக்காம என காட்டினாக்கா விரதம் கெட்டுவிடுமே என்பதற்காக தன் மகனை அந்த இலையிலே பரப்பி சமைத்ததை சாப்பிடுங்க சாமி. கேட்ட போட்டாங்கன்னா அதாவது வாயை மூடி சாப்பிட்டு போனோம்பா. அந்த இடத்த சொல்றார், இதுக்கு முன்னாடி சொல்லல, அந்த இடத்த சொல்றார். என்னுடன் அமர்ந்து உண்ணுவதற்காக இன்னொரு குழந்தை தேவை. என்னோடு அமர்ந்து உண்ண ஒரு குழந்தை, இது குழந்தை இல்லாத வீட்டுல நான் சாப்பிட மாட்டேன். எந்த குழந்தை தான் அறுத்து போட்டாங்க, ஆக்கியும் வச்சுட்டாங்க, சாப்பிட்டு போக வேண்டியதானே.
பிள்ளையில்லா வீட்டில் அமுது உண்டால் புழுவுக்கு சமமானது.
அப்படி பிள்ளை இல்லாத வீட்டுல சாப்பிட்டா புழுவுக்கு சமமானது. பிள்ளையை அறுத்து வைக்க எப்படி கேட்கலாம் நீ? இல்லப்பா, பிள்ளை இல்லாத வீட்டுல சாப்பிடக்கூடாது. பிள்ளையை நீ கேட்டு அறுத்து சமைத்து வைத்தா அது வரைக்கும் என்ன பண்ணிருந்த? வாய் முடிக்கிருந்தியா? எதற்காக இந்த விலை செய்தார்? பார்த்தார்கள். அரகராசி வாயா வென்றே அப்படி அசிங்கமான காரணத்துக்கெல்லாம் காரணத்தான் விளங்கக்கூடிய பார்த்தாரு, சோத்தை விட்டுட்டாரு. அதை போல உன் குழந்தை வருதுன்னு சொல்லாத ஓடி போட்டாரு. இப்படி திருட்டுத்தனமான வெறித்தனமான வேலைகளை செய்வதில் கைவந்த கலை உனக்கு. மரியாதையாக சொல்கிறேன், நீ பிறப்பின் ரகசியத்தை சொல். நான் பிறந்ததை சொல்றா, யாருக்கு பிறந்தா?
அதுதான் தெரியாது.
இவனுக்கு பிறந்தா, இவனுக்கு பிறந்தா, அவனுக்கு பிறந்தா, அவனுக்கு பிறந்தா, அவனுக்கு பிறந்தா, அவங்களுக்கு பிறந்தா, அவங்களுக்கு பிறந்தா, அவங்களுக்கு பிறந்தா, யாருக்கு பிறந்தா, யாருக்கு? நான் சொன்னால் உங்க போய்விடுது.
தேவர்கள் மூவர்களாக நாங்கள் இருக்கிறோமே தவிர நீ எப்படிப்பட்டவன், யாருக்கு பிறந்தவன், எந்த நாட்டை சேர்ந்தவன் எனக்கு ஒன்றும் தெரியாது இதுவரை.
இது வரைக்கும் தெரியும். இனி நீ இந்த இடத்துல இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதனால என்ன செய்யப்படுது தெரியுமா? தாய் ஈத்தா, நீ அடிப்பதோ பம்பை, ஆடுவதோ கிள்ளை, நீ எடுத்ததோ பிச்சை, நீ ஏறியதோ மாடு, நீ ஆடிய இடமோ சுடுகாடு, சுடுகாட்டு சாம்பலை வெந்நீரான பூசி ஏகாந்தம் பேசுகின்ற
அருக்குலை போல நீர் உண்ட உலகில்.
எப்படி ரகசியத்தை சொல்ல முடியாது என்னுடைய சமுதாய யுத்தத்திற்கு வாடா என்று அழைக்கிறாய். ஆனா நின்னட உந்தலை எவ்வளவு
எத்தனை பேர் வந்தாலும் அத்தனை பேர்களையும் சம்சாரம் பணியளக்கும் கர்த்தன் பயந்தோடி விட்டான். இனி சர்வமும் என்னை தெரியாது என்று சொன்ன அத்தனை பேர்களுக்கும் விருந்தளிக்க வேண்டும் என்றால் ஓரிடம் இருக்கிறது. எந்த இடம்? அதுதான் வைகுண்டம் என்று சொல்லுவார்கள். வைகுண்டத்தை நெருங்குவோம்.
கபால சூரன் தனியர் கண்ணில் பட்டு விட்டார். பட்ட தனியே அசுரங்காலைய தொட்டு விட்டார். கபால சூரன் தனியர் கண்ணில் பட்டு விட்டார். பட்ட தனியே அசுரங்கால தொட்டு விட்ட தொட்டு விட்ட கெட்டே போட்டான்.
யார் அவன்? சாயாதேவிக்கு உதித்தவன். சூரிய தேவனுக்கும் சாயாதேவிக்கும் உதித்தவன் சனி பகவான். அந்த சனி பகவான் ஏன் காலை பற்றனா? அவன் காலை பூச்சி நான் கத்தடிக்கிற மாதிரி ஆச்சிருவான். இது வரைக்கும் கிடைக்கல. கிடைத்தால் அவனை பழுது பார்த்து விடுது.
மூளை இல்லாத மூர்க்கா நீ உரட்டு கிறுக்கா. மூளை இல்லாத மூர்க்கா நீ உரட்டு கிறுக்கா. ஆளுவா இலகப்பட்ட கரும்பா, ஆளுவா இலகப்பட்ட கரும்பா, நீ அழிஞ்சிட போற அணியக்காரா நிலைக்காது. வேறு புகழும் எனக்கு உனக்கு நீடிக்காது. கபால சோரன் தனியர் கண்ணில் பட்டு விட பட்டு தொட்டே பூட்டான்.
கெடுதி என்பதை மனதிலே இருக்க வேண்டும். நான் கேட்பது அது கிடையாது. என் பிறப்பின் ரகசியத்தை தெரிந்து கொள்ள துணிந்து கொண்டிருக்கிறேன். யாரோ வழி போகும் பாடுறா, அதை நான் ஏன் ஏத்துக்கணும்? அவன் ஏதோ பிச்சைக்காரன் பாடி போகிறான். வாரு,
பத்தாசூர கதைய கேளு, அவன் பாதி எல்லாம் பாரு. பத்தாசூர கதைய கேளு, அவன் பாதி எல்லாம் பாரு. இரணியரணி அக்கறை யாரு? இரணியரணி அக்கறை யாரு? அவர்கள் அழிந்தது எண்ணி பாரு, நீ நிலைக்காது. வேறு புகழும் எனக்கு உனக்கு நீடிக்காது. அசுரந்தானி தனிய கண்ணில் பட்டு விட்டால் பட்டதனிய அசுரகால தொட்டு விட தொட்டு விட கெட்டே போட்டான்.
நிறுத்த உன் விருத்தாந்தத்தை. பத்மாசூரன் என்று சொல்லக்கூடியவன் யாருடைய கரமும் மேல படாம இருந்தவன், ஒரு பெருமை வாய்ந்த அரக்க வம்சத்திலே பிறந்தவன். எல்லாரும் எல்லார் கையிலும் அடிபட்டு சுத்திருக்கிறாங்க. ஆனா பத்மாசூரன் என்று சொல்லக்கூடியவன் யார் கையிலையும் அடிப்படல. இது வந்தான ஈசன் இவன் கொடுத்த வரத்தால் தொட்டவர் சிரத் யார் சிரசிலே நீ கரத்தை வைக்கிறாயோ அவர்கள் பற்றி எறிந்து விடுவார்கள் என்று கொடுத்தது இந்த ஈசன் தான். அதே போல மாயவன் என்று சொல்லக்கூடிய நாராயணன் பெண்ணாக அவதாரம் எடுத்து அந்த இடத்திலே சென்று அந்த அரக்கன் முன் ஆடியதும் மனமானது சபலப்பட்டு கண்ணே பெண்ணே என்று சொல்ல, என்னை அடைய வேண்டுமா? அடைய வேண்டும் என்றால் நீ இப்பொழுது பட்சிகள் மலம் கழித்திருக்கிறது உன் உடல் முழுவதும், நீ ஸ்தானமானம் செய்து வந்தால் உன்னை ஏற்றுக்கொள்ளுகிறேன் என்று சொன்னால். உடனே என்ன பண்ணா, இந்த மாதிரி ஆசையாச்சே, எங்க பார்த்தாலும் தேடி பார்த்தா எங்க நீர் கிடையாது, நீரில்லா நிசப்தமாக இருக்கிறது உலகம். பார்த்தான், கண்ணே நீர் எங்கும் கிடையாது, நான் நீராட முடியாது, அதனால எப்படின்னா ஒரு முத்தமாக கொடு. சரி, ஒரு முத்தமாக கொடுக்க வேண்டும் என்றால் மாட்டான் குளப்படியிலே இருக்கக்கூடிய நீராக இருந்தாலும் தொட்டு தலைமீது வைத்துமா உன்னை ஏற்றுக்கொள்ளுகிறேன், தோஷம் நீங்கிவிடும். பார்த்தான், திரும்பி பார்த்தா மாட்டான் குளம் இல்லை, தண்ணிக்குது. தொட்டா வச்சா கெட்டான். உண்மை. இது அத்தனைக்கு காரணம் யாரு? தேவர்கள். தேவர்கள் சூழ்ச்சியை என்னிடமே சொல்லி பார்க்கிறாயா? அவன் கிடக்கிறான் கரைப்பட்டவன் வருகிற.
எத்தனையோ கோடி அரக்கர்களை சூதாடித்தால் கொண்டு குவித்தேன். ஆனால் இவனை ஒன்றும் செய்ய முடியவில்லையே.
தூக்கிங்க எல்லாம்
அதோ தேவர்கள் எல்லாம் அபயம் அபயம் என்று ஓடி வருகிறார்கள். பார்க்கலாம்.
வாங்கப்பா.
தேவேந்திரா, பிரம்மதேவா, அந்த அரக்கர்களால் ஆபத்து ஆபத்து என்று உரைக்கிறேன். அந்த அரக்கர்களால் என்னாலும் ஒன்று செய்ய முடியவில்லை. எங்களையே அடியோ தண்டமாக அடித்து அவன் பிறப்பின் ரகசியத்தை சொல்ல வேண்டும் என்று உரைத்தார். அவனுக்கு தெரியாமல் ஓடி வந்திருக்கிறேன். அவன் ரகசியத்தை அவனுக்கு தெரியப்படுத்த வேண்டும். நாம் இடரை தீர வேண்டும் என்றால் நமக்கெல்லாம் கடவுளாக இருக்கும் அவன் நாராயண தியானிக்க வேண்டும். தியானித்தால்
படியேறி வருவோர்க்கு பயம் இல்லையே, பாவங்கள் தீர வேறு வழி இல்லையே. திருமலை படியேறி வருவோர்க்கு பயம் இல்லையே, பாவங்கள் தீர வேறு வழி இல்லையே. நலம் யாவும் தருகின்ற யாரும் சக்திக்கு ஒரு மலை,
திருமலை வாசா திருமகள் நேசா திருவழியை பணிந்தோ திருமகன் செய்யும் தீங்கின பாரும் கதியனவே வந்தோ விண்ணும் மண்ணும் விண்ணும் மண்ணும் விண்ணும் மண்ணும் அளந்தவனி வேண்டுவோர் வரம் தருபவனி நாரணா காரணா நன்மை நல்கும் பரிபோரணா.
விண்ணும் மண்ணும் அளந்தவன் நீயே, வேண்டுவோர் வரம் தருபவன் நீயே. நாரணா காரணா நன்ம நல்க பரிபூரணா. பார்த்தனுக்கு நீ சாரதியான பாண்டவர்க்காக தூதுவனானாய். பார்த்தனுக்கு நீ சாரதியான பாண்டவர்க்காக தூதுவனான். பார்த்த சாரதி உன்னை நான் பணிந்தேன், காத்திடுவாய் என்னை. கார்முகில் வண்ணா காத்தல் கண்ணா கை தொழுதேனே மணிவண்ணா. கண் திறந்து பார் உன்னை கண்ணால் மன கலங்கி நிற்கிறேன் உன் மகனா. நாரணா காரணா நன்ம நல்க பரிபூரணா. பத்தவதாரா பார்க்கடல் வாசா பத்தவதாரா என்றால் நமக்கு முக்தி அளித்திடுவான். பார்க்கடல் வாசா என்றால் நமது பாவம் போக்கிடுவான், செய்ய பாவங்க தீக்கிடுவான். காரணா காரணா நன்மை நல்கும் பரிபூரணா.
நாராயணகிரி நாராயணகிரி நாராயணகிரி
என்ன நீ கையாடிங்க இருக்கிற? மூச்சு ஆகலன்றானுங்க, இன்னும் கதை
38 தேவர்கள், 68,000 ரிஷிகள், கின்னரர், கம்புரர், சித்தர், வித்யாதரர் அனைவரும் ஒன்று கூடி எம்மையே நாராயணா நாராயணா என்று துதிபாடுகின்றார்களே.
மூச்சு ஆகலன்றாங்க, நீ கை காட்டுங்க நாராயண கைது.
அப்பா தேவர்களே, நீங்கள் மடமிக்க மெலிவாகி விடமேது தேவர்கள் அந்த விவரத்தை என போது நீங்கள் மடமிக்க மெலிவாகி எனக்கு இதுவேளை பதமிட்ட விடமேது தேவர்கள் அந்த விவரத்தை என போது மாறி பொன்னுலக வேந்தன் 33 தேவர்களுக்கெல்லாம் தலைவன். ஆனால் தலைகரித்த மரம் போல் இருக்கின்றீர்கள். அப்பா, யாது காரணம் ஒன்றும் சரி வராது. நான் வந்தாதான் மழை வரும், நல்லா தெரியுமா? போகட்டும்.
திக்கு யசூர் சாமரம் சொல்லக்கூடிய நான்கு வேதத்தையும் வைத்து சிருஷ்டிக்கும் கர்த்தனாக இருக்கக்கூடிய என் மகன் அயன் பிரம்மதேவனும் அடிபட்டு இங்கோ வந்திருக்கின்றார். அது மட்டும் கிடையாது, 33 தேவர்களுக்கெல்லாம் தலைவனாக இருக்கின்ற அமரேந்திரா,
ஆபத்து கபாலசூரனால் ஆபத்து.
இந்திராணி, யாது காரணம், எதற்காக மன வருத்தமாக இருக்கின்றீர்கள்? மன வருத்தம்
கபாலசூரன் என்று சொல்லக்கூடிய ஒருவன் பிறப்பின் ரகசியத்தை சொல்ல வேண்டும் என்று தேவமூவர் அனைவருமே அடியோ தண்டமாக அடித்து செலவழிக்கிறார். அன்னவர்களை தப்பித்து ஓடி வந்தார். தங்களிடத்தே உரைத்தால் ஏதாவது வழி கிடைக்கும் என்று ஓடி வந்திருக்கிறார்.
யார் எதை கேட்டாலும் இல்லை என்று சொல்லாது வாரி வழங்கக்கூடிய வளராக இருக்கக்கூடிய மும்மூர்த்தியில் ஒருவர் முக்கன் படைத்த பரமதாய் உங்களையும் அடித்து விட்டானா?
அடியோ தண்டமாக அடித்து விட்டார்.
ஆமா ஆமா, காரணம். சரி போகட்டும். இப்பொழுது 33 கோடி சிறை மீட்க வேண்டும், அதுதானே? நீங்கள் அனைவரும் காராகரத்தில் இருங்கள், நான் அழைக்கின்றேன்.
அப்படியா?
ஆகட்டும். இவர்களெல்லாம் கொல்ல வேண்டும் என்றால் என் தங்கை உமா ஒருவரால் தான் முடியும். இருந்தாலும் உமாவை அழைக்கலாம். உமா அம்பாள் கருணை புரிவாய், அம்பாள் கருணை புரிவாய், ஓம் ஜெகதம்பாள் கருணை புரிவாய். துங்கா பரந்தமதி ஜகமதி உள்ளவர்க்கு, துங்கா பரந்தமதி ஜகமதி உள்ளவர்க்கு,